ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், வணக்கம். Welcome back to our channel. நாம் இன்றைக்கி முட்டையை வச்சு சூப்பரான வட்டிலாப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிப்பியை ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் பத்து முந்திரி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஜாதிக்காயை துருவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இது கூட நான் ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு க்ளீனான பவுலில் நான் ஒரு மூணு முட்டையில் ஒரு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது மிக்ஸ் ஆனதை நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பவுடரை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டை கூட கொஞ்சமாக சால்ட் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா முட்டையோட கவுச்சி வாசனை தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம இது கூட சேர்த்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் கலந்த பிறகு இது கூட நூற்றி எழுபத்தஞ்சி எம்எல் பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு பாக்ஸில் நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நாம் கலந்து வச்சுருக்க மிக்ஸை உள்ளே வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டிஃபன் பாக்ஸை மூடி போட்டு முப்பது நிமிஷம் அளவுக்கு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான வட்டிலாப்பம் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். கரெக்டாக இது வேகிறதுக்கு டைம் பார்த்துட்டிங்க அப்படின்னா முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் தான் ஆகும். அதுக்குள்ளே நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஆறின பிறகு கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சுவையான வட்டிலாப்பம் தயார். இதை ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.